ஹலோ கைஸ், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த Uber eats மூலம் நாங்கள் ஆர்டர் பண்ணுறது ஓகேயா, அது வந்து நமக்கு ரீசனபிளாக இருக்குதா, அஹ் நம்ம கொடுக்குற காசுக்கு வந்து வேர்த்தா, அதில் டெலிவரி வந்து சேஃபாக இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம். உண்மையிலே வந்து நான் வந்து அஹ், ஒரு ஒன் இயரை வந்து தொடர்ந்து Uber ஈட்ஸை வந்து ஒரு வீக்கில் ரெண்டு மூணு தரம் அப்படி யூஸ் பண்ணுற ஒரு ஆள். இப்போ எண்ட் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இந்த Uber eats பற்றி நான் அஹ், இன்றைக்கி சொல்ல போகிறேன். முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த Uber ஈட்ஸில் வந்து சேஃப் வந்து சரியான கூட, அதாவது உங்களோட செக்யூரிட்டி வந்து சரியாகவே இருக்க மாட்டேன். வந்து அஹ், ஒரு ஃபுட் ஒன்று ஆர்டர் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அஹ், உங்களுக்கு ஒரு அந்த டெலிவரி பின் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து எல்லா ஆர்டர்ஸுக்கும் வராது, ஒரு சில ஆர்டர்ஸுக்கு வந்து வரும். அது அவங்க எப்படி அதை வெரிஃபை பண்ணுறாங்கன்னு தெரியாது. அந்த பின் வந்து நீங்கள் இப்போ டெலிவரி பர்சன் வரக்குள்ள அந்த பின்னை சொன்னால் மட்டும்தான் வந்து அது வந்து உங்களுக்கு டெலிவரி வந்து அக்செப்ட் ஆகும். அதாவது டெலிவரி டெலிவர்டுன்னு சொல்லி, அதாவது டெலிவரி பண்ணப்பட்டதுன்னு சொல்லி வந்து உங்களுக்கு வந்து மெயில் வரும். அப்போ அந்த பின் ஆப்ஷன் வந்து சரியான செக்யூர்டான ஆப்ஷன், நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். உண்மையிலே ஒரு ஒன் இயராக நான் யூஸ் பண்ணுறதால சொல்கிறேன், இப்போ வரையும் வந்து எனக்கு எந்த ஒரு இஷ்யூவும் வந்து வந்ததில்லை. எப்பயும் வந்து நாங்களோட ஃபுட்டை வந்து நாங்கள் நம்பி ஆர்டர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த Uber ஈட்ஸில் ஃபாஸ்ட்டானது. மற்ற வந்து இந்த Uber one என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த Uber ஒன்னை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு மந்த்லி வந்து நீங்கள் ஒரு பேமெண்ட் ஒன்று பண்ண வேண்டி வரும். அது வந்து அஹ், நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு மாதத்துக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ரீ. அது அதை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். Uber ஒன்னை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னு சொன்னால் டெலிவரி சார்ஜஸ் வந்து தௌசண்ட் ருபீஸுக்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணக்குள்ளே, ஃபுட் ஆர்டர் பண்ணக்குள்ளே அது வந்து டெலிவரி சார்ஜஸ் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஷாப்புக்கு போய் வாங்குறது மாதிரி தான் ஃப்ரீன்னு சொன்னால். அதை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே வீட்டில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த அக்கௌண்ட்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணக்குள்ள ஆஹ், உங்களுக்கு வந்து டூ ஆர்டர்ஸுக்கு, ஃபஸ்ட் டூ ஆர்டர்ஸுக்கு வந்து up to sixty percentage off off வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம் பர்சனலாக, அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் அந்த Uber ஈட்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பி- பிரச்சனையும் இல்லை. டெலிவரி பர்சன்ஸ் எல்லாமே வந்து சரியான இப்போ பர்சன்ஸ், டெலிவரி பர்சன் வந்து அவங்களோட அந்த வெஹிக்கிள் நம்பர் கூட அதில் காட்டும். அப்போ அது கூட வந்து அங்கே மெச்சாக தான் இருக்கும். நீங்கள் டெலிவரி பண்ண பண்ணக்குள்ளே வந்து சரியாக மெச்சபுளாக இருக்கும். அப்படி வந்து சரியான செக்யூர்டான ஒரு டெலிவரி பார்ட்னர் தான் Uber eats. நீங்களும் Uber ஈட்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much. இன்னும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.